அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் நேற்று அதிகபட்ச வெப்பநிலையானது கரூர் பரமத்தியில் 43.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், இது இயல்பை விட 6.7 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக ஈரோட்டில் 43.4 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. இயல்பை விட 5.3 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக பதிவாகியுள்ளது. இவை தவிர வேலூர், திருச்சி, திருப்பத்தூர், திருத்தணி, தர்மபுரி, மதுரை, பாளையங்கோட்டை, சேலம், நாகப்பட்டினம், சென்னை மீனம்பாக்கம், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதியில் 40 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, அதாவது 40 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகியுள்ளது. உயரழுத்தம் பொறுத்தமட்டில் இரு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் வட உள் மாவட்டமான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூரின் மேற்கு பகுதி, அதாவது திருவள்ளூரின் மேற்கு பகுதியான திருத்தணி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள் மற்றும் சேலத்தில் பல்வேறு இடங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மாலை நேரத்தில் காற்றுடன் கூடிய இடிமழை பதிவாகி இருக்கும். நாமக்கல் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள், அதாவது பல்வேறு மாவட்டங்களில், அதாவது கொங்கு மாவட்டங்களில் பல்வேறு மாவட்டங்களில் இடிமழை பதிவானது. வடகலூர் அதாவது வட மாவட்டங்களின் உள்பகுதி, அதாவது வட மாவட்டங்களில் உள்பகுதியில், அதாவது மேற்கு பகுதியில் ஆங்காங்கு இடிமழை பதிவாகி இருக்கும். திண்டுக்கல்லின் கொடைக்கானல், பழனி இடையே இடிமழை பதிவானது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பதிவானது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, அது கள்ளக்குறிச்சியின் வடக்கு பகுதி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரத்தின் மேற்கு பகுதி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கன முதல் மிக கனமழை கூட பதிவாகியிருக்கும். டெல்டா தென் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இடிமழை பதிவாகியிருக்கும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு இடிமழை எங்கே என பொறுத்த மட்டில், அதாவது இன்று இடிமழை எங்கே என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், அதாவது குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு இடிமழை எங்கே என பொறுத்த மட்டில், அதாவது இன்று இடிமழை எங்கே பதிவாகும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டம் பொறுத்த மட்டில் பரவலாக இடிமழை பதிவாகும். அதாவது வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில், அதாவது வட உள் மாவட்டமான திருப்பத்தூர் மாவட்டம் பொறுத்த மட்டில் பேரணாம்பட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை, வேலூரில் காட்பாடி, வல்லம், அணைக்கட்டு, வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம், நெமிலி, வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் பொறுத்தவரை வேடல், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்திரமேரூர், கள்ளக்குறிச்சியில் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், கல்வராயன் மலை மற்றும் கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில், அதாவது கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்தமட்டில் அது சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர், அது மேட்டூர் அணைப்பகுதி, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்தமட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரியநகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன் புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட அதாவது குறிப்பாக அதாவது வட உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் பரவலாக இடிமழை பதிவாகும். அதுபோல உங்கள் பகுதியில் அதாவது மழை பதிவாகும் போது வீடியோ பதிவு செய்து நமது வாட்ஸ்அப் குழுவிற்கு அனுப்புங்கள். அடுத்தபடியாக மே 6, 7 தேதிகளில் இதே நிலைதான் தொடரும். வெப்பச்சலன இடிமழை என்பது முன்கூட்டியே அறிவிக்க முடியாது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வரும் அடுத்தபடியாக வரும் மே 8 முதல் தமிழகத்தில் இடிமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடிமழையானது ஆலங்கட்டி மழை, கனமழை, காற்றுடன் கூடிய மழை என அதாவது வெவ்வேறு இடத்தில் பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 43 டிகிரி செல்சியஸ் அல்லது 44 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். புதுச்சேரியில் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், காரைக்காலில் 37 அல்லது 38 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அதே சமயத்தில் வங்கக்கடல் ஒட்டிய தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும். மேலும் கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே பதிவாகும். வடகிழக்கு மாநிலங்களிலும் பரவலாக மழை பதிவாகும். அடுத்தபடியாக தென் மாநிலமான தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம், புதுச்சேரி மற்றும் கேரளாவில் வெப்பநிலை எச்சரிக்கை விடுக்கப்படுவதால், அதாவது தென் மாநிலமான தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம், புதுச்சேரி மற்றும் கேரளாவில் வெப்பநிலை எச்சரிக்கை விடுக்கப்படுவதால் காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை வெளியே தேவையில்லாமல் பொதுமக்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக நேபாளம் ஒட்டிய மாநிலங்கள் மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம், குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் வெப்பநிலை கூடுதலாக பதிவாகும். வடகிழக்கு மாநிலங்களில் மழைப்பொழிவு காரணமாக அது வெப்பம் இன்று குறைந்து காணப்படும். அதே சமயத்தில் ரெமல் புயல் உருவாகுவதில் தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எப்போது உருவாகும் என தொடர்ந்து ஆய்வு தொடர்கிறது. தென்மேற்கு பருவமழை அதாவது மே 29, 30, 31 மற்றும் ஜூன் 1, 2, 3 தேதிகளில் ஏதேனும் ஒரு நாளில் பருவமழை தொடங்க சாதக சூழல் தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.